ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா ஆலங்குளம் இந்த இடத்த தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம tirunelveli இருக்கு பாருங்க. tirunelveli, அதாவது நெல்லை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தா ஒரு 30 கிலோமீட்டர் நேஷ்னல் ஹைவே 4 வேல வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 4 வேல ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 50 அடி ஃப்ரண்டேஜ், 50 அடி ஃப்ரண்டேஜ் வந்து நம்ம நடந்து போய் தூரம், அதாவது சுமாராக ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் நமக்கு வந்து கேட் போட்டு விட்டுருக்காங்க. பார்த்தீங்க, அந்த 100 அடியிலிருந்து உள்ளே போயாச்சுன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட் வந்து 55 ஏக்கர் வந்து அதில் கவர் ஆகுது. மொத்தம் 55 ஏக்கர். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டே சிக்னேச்சர், ரெண்டு கையெழுத்து இதில் வருதுங்க. மொத்தம் 55 ஏக்கர். ஒரு சென்டோட விலை 1,25,000 ரூபா கேட்குறாங்க. அமௌண்ட் வந்து நெகோஷியபிள் தான், ஆனால் ரொம்ப ஆகாது. காரணம் என்னன்னா இது 4 வே, வீட்டு மனை இடத்தக்க ஒரு இடம். உள்ள பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி வளமுள்ள நல்ல நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. கம்ப்ளீட் வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து போட்டு விட்டுருக்காங்க. கம்ப்ளீட்டா லேண்டு முழுவதும் சொட்டு நீர் பாசனம். உள்ளுக்கு இது மாட்டு கொட்டையை வச்சிருக்காங்க. வாழை, பலா, தென்னை, வேப்ப மரம், பலா மரம், இன்னும் பல வகையான மரங்களும். விவசாயத்தை பார்த்தீங்கன்னா இது சிறுகிழங்கு கிணறு பாருங்க, நல்ல அருமையான கிணறு. ஒரு 3 கிணறு இருக்குங்க. வற்றாத கிணறு மட்டும்தான், நல்ல ஆழம் கொண்ட கிணறு. இந்த தண்ணி வந்து போர்ல இருந்து வரலங்க. இந்த 3 கிணறுலையும் கூட ஒன்றுக்கு ஒன்று வந்து ஜாயின் பண்ணி, அதாவது எதுல தண்ணி வந்து உங்களுக்கு வந்து அதிக பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கோ அதை அங்கேருந்து எடுத்து பயன்பாடு எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துக்கு விட்டுருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, இது போர்லேருந்து வரக்கூடிய தண்ணி இல்லை. நல்ல தொட்டி அமைப்புகள், நல்ல 4வே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்கிறனால ஃப்ரண்டேஜ் வந்து இது ரெண்டாவது கிணறு, மொத்தம் 3 கிணறு இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 48 அடி வருது. 50 அடின்னு சொன்னேன், 2 இன்ச்சு குறைவு, 48 அடி, 2 அடி குறைவு.
உள்ள லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி, 60 70 அடி, 50 டு 100 அடிக்குள்ளே இருக்கும். அதில் வந்து நமக்கு என்ட்ரன்ஸு உள்ளே போய் வந்து நமக்கு இடம் ஸ்டார்டிங்கில் உள்ள இடம் தான் இது ஃப்ரண்டேஜ். இப்போ கேட்டு பார்த்தீங்களா, இந்த கேட்டு உள்ளே போன பிறகு நான் கம்ப்ளீட்டாக உள்ள விரிவடைகிறது, அகலமாகிறது. மண்ணோட தன்மையை பாருங்கள். அதுக்காக அந்த இடத்துல மண்ணோட தன்மையை பாருங்கள், எவ்வளவு நைஸாக மண் இருக்குன்னு. கவர்மெண்ட்டு ஆர்ட் காலேஜ் வந்து அருகாமையில் உள்ளது, பக்கத்திலே நல்ல பிளாட்டு ஓடக்கூடிய இடம். தென்னை வந்து ஒரு சுமாராக உத்தேசமாக ஒரு 500 தென்னை உள்ள வரும். கொஞ்சம் இடம் மேடா இருக்கும், கொஞ்சம் இடம் பள்ளமா இருக்குது. நேரே தெரிய அந்த பில்டிங் இருக்கு பாருங்க, இது ஒரு பிளாட் போட்டு விட்ட ஒரு இடம். 40 அடி ரோடு அதுல டச் ஆகுதுங்க. அப்போ இன்னும் இதுக்கு மாற்று பாதையும் உள்ள இருக்கு. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது, மாற்று பாதை உள்ள இருக்குது. ஸோ உங்களுக்கு இது நல்ல ஒரு இடமாக இருக்குது. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்க, நல்ல செம்மண் தான். உங்களுக்கு வந்து தேவையானால் சொல்லுங்க, உங்களுக்கு இடத்தை கொண்டு காணிக்கிறோம். பிடிச்சிருந்தா பேசலாம். Thank you.